மின் இணைப்பு வழங்க கோரிய ராஜேஷ் தாஸின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. வீட்டின் மீது ராஜேஷ் தாஸுக்கு எந்த உரிமையும் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வீட்டுக் கடனை தாம் செலுத்தி வருவதாகவும் தனது உடல் நலனையும் கருத்தில் கொண்டு மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். எமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், இப்போ மின் இணைப்பு வழங்க கோரி ராஜேஷ் தாஸ் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த நிலையில் நிலையில அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீடு அவரது மனைவிக்கு சொந்தமானது என்று அவங்க மனைவி தரப்பிலிருந்தும் முன்பே சொல்லப்பட்டிருந்தது. இது பற்றிய இந்த வழக்கு பற்றிய விவரங்கள் என்ன?
முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸும் பீலா வெங்கடேஷனும் கணவன் மனைவியாக வாழ்ந்த போதுதான் அந்த செங்கல்பட்டு மாவட்டம் தையூரில் வாங்கிய பங்களா வீடு வந்து தற்போது இருவரும் பிரிந்ததுனால அது வந்து பீலா வெங்கடேஷ் வந்து ஒரு காவலாளி நியமித்து அவருடைய கட்டுப்பாட்டில் அந்த வீடு இருந்து வருகிறது. ராஜேஷ் தாஸ் தான் கடந்த பத்து பதினெட்டாம் தேதி தையூர் பங்களாக்கு அந்த வீட்டுக்கு போகும்போது அங்கு பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்த அந்த காவலாளியை தாக்கி வெளியேற்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து கேளம்பாக்கம் போலீசாருக்கு பீலா வெங்கடேசன் வந்து புகார் மனு அனுப்பியிருந்தார். மேலும் தனது பெயரில் இருக்கக்கூடிய அந்த தையூர் பங்களாவுடைய வீட்டினுடைய மின் இணைப்பை துண்டிக்குமாறு செங்கல்பட்டு மின்வாரி பொறியாளருக்கு பீலா வெங்கடேசன் அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் அந்த மின் இணைப்பும் அந்த பங்களாவுக்கான மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து தான் ராஜேஷ் தாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு இந்த இந்த வழக்கு வந்து ஏற்கனவே விசாரணைக்கு வந்த போது வந்து பீலா வெங்கடேசன் சார்பில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் ஆஜராகி என்ன தெரிவித்தார் என்றால், வீட்டில் மின்சாரம் வந்து ஏற்கனவே துண்டிக்கப்பட்டு விட்டதுனால இந்த மனு செல்லத்தக்கதல்ல என்றும், மேலும் வந்து பீலா வெங்கடேசன் பெயரில் மின் இணைப்பு உள்ளதால் அதனை தற்காலிகமாக துண்டிக்குமாறு கோரிக்கை வைப்பதற்கு அவருக்கு முழு அதிகாரம் உள்ளதாக அவர் அவர் தரப்புல வாதிடப்பட்டது. மேலும் வந்து ராஜேஷ் தாஸ்க்கு சொந்தமான நுங்கம்பாக்கத்தில் ஒரு வீடும் பல இடங்கள்ல லாட்ஜுகள் உள்ளதுனால அவர் அங்கேயே தங்கிக் கொள்ளலாம் என்று தீர்ப்பளிக்க அவர் வந்து அந்த வாதத்தின் போது குறிப்பிட்டார். ராஜேஷ் தரப்பு தாஸ் தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரகாஷ் வந்து வீட்டு கடனை வந்து தாம் செலுத்தி வருவதாகவும் தனது உடல் நலனை கருத்தில் கொண்டு மீண்டும் அந்த வீட்டுக்கு மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கில் தான் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி அனிதா சுமந்த் இந்த வசிப்பிடம் குறித்து இந்த நீதிமன்றம் வந்து தீர்மானிக்க முடியாது என்றும் சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் தான் தீர்மானிக்க முடியும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல இருவரும் சமரச மையத்துக்கு சென்று அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளலாமா என்பது குறித்து தான் உத்தரவிட முடியாது என்று கூறி இந்த மனுவை, அதாவது ராஜேஷ் மனுவை நிராகரித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.